அனைவருக்கும் வணக்கம். ஆப்ஷன் ட்ரிக்கி ட்ரேட் சேனல் மூலியம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் சந்தோஷ். நான் செபியில் பதிவு பெற்ற பங்காலோசர் கிடையாது. இது பயிற்சிக்கான காணொலி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நம்மளுடைய சேனலை புதிதாக பார்ப்பவர்களுக்கு ஒரு அன்பு வேண்டுகோள். நம்மளுக்கு இங்கே பிளேலிஸ்ட், நம்மளுடைய சேனலுக்குள்ளே நீங்கள் போயிட்டாலே பிளேலிஸ்ட்டுன்னு ஒன்று இருக்குது. அதற்குள்ளேயே நம்மளுக்கு வந்து அடிப்படையிலிருந்து நீங்கள் என்னென்ன தெரிந்து கொள்ளலாம் அப்படிங்கிற விஷயங்கள் அதில் இருக்கும். அதனால் பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணிங்கனாலே அதே வந்து சில டைட்டில்ஸாக நம்ம பிரித்து கொடுத்துருக்குறோம். நீங்கள் ஆப்ஷனை பற்றி யாரும் சொல்லாத ரகசியம் அப்படின்ட்டுருக்கு. அதே மாதிரி அடிப்படையில் இருந்து அனைத்துமே நம்மளுக்கு இருக்கிறது. அதனால் இதனை நீங்கள் முதலில் பாருங்கள். அதனால் ஏதேனும் வந்து இதை பற்றி வீடியோ காணொலி பதிவு பண்ணுங்க, அதாவது இம்ப்ளைட் வாலிட்டி பற்றியெல்லாம் நம்ம முதலே போட்டாச்சு. அப்போ அதெல்லாம் அதுலேயே இருக்கிறது. அதே மாதிரி ஸ்டாப் லாஸ் ஆர்டரோட ரகசியங்களாக இருக்குது. நிறைய பேர் அதையும் கேட்குறீங்க. அதனால் இதனை பார்த்து நீங்கள் அதில் முயற்சி பண்ணுங்கள். அதோட விளக்கம் உங்களுக்கு பற்றாக்குறையாக இருந்தால் அதனை பற்றி கேளுங்கள். மீண்டும் ஏதேனும் காணொலி உருவாக்க இயன்றால் அதை கண்டிப்பாக இயக்கப்படும். இப்போது நம்மளுக்கு வந்துட்டு இன்னைக்கு வருடத்தின் முதல் நாள் வர்த்தகம் நம்ம வந்து ஒரு கேப் டவுனுக்கு, அதாவது கிஃப்ட் நிஃப்டி பார்த்துட்டு ஒரு கேப் டவுன் அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பு காணப்பட்டது. ஆனால் அது நிகழவில்லை. அது ஏன் அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். ரிசோர்ஸில் நம்ம வந்து ஹிஸ்டாரிக்கல் ரிப்போர்ட் போகணும். இதில் வந்து நம்மளுக்கு இண்டெக்ஸ் டேட்டாஸ் எடுக்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா கடந்த வர்த்தகத்தோட லோ டிசம்பர் 29ஆம் தேதியோட லோ 21,676. அப்போ இதற்கு கீழ் நம்மளுக்கு ஆரம்பமாகி இருந்தால்தான் இது ஒரு கேப் டவுனுன்னு சொல்லுவோம். ஆனால் அப்படி ஓப்பன் இல்லை. நேற்றைய க்ளோஸ் அருகிலேயே நம்மளுக்கு வந்து ஓப்பன் கிடைத்துள்ளது. அப்போ இது வந்து ஒரு ஃப்ளாட் ஓப்பனிங் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து ஒரு ஊஞ்சலை இருக்கிற இடத்துல இருந்து நீங்கள் வந்து ஸ்விங் பண்ணணும் அப்படின்னா ரொம்ப ரொம்ப கடினம். ஸ்லோ ஸ்விங்கிலிருந்து ஹை ஸ்விங்குக்கு போக முடியும். அப்போ இந்த இடத்துல என்ன பண்ணியிருக்காங்க, ஊஞ்சலை வந்துட்டு இருக்கிற இடத்துல இருந்து, இதே கேப் அப் ஆர் கேப் டவுனுனா ஊஞ்சல் நம்ம வந்து ஒரு மேல் நோக்கி இருந்து விடப்படுமோ இல்லை கீழ் நோக்கி இருந்து விடப்படுமோ. அப்போ இந்த மாதிரி வந்து பெரிய ஸ்விங் வரக்கு வாய்ப்பு இருக்கும். அப்போ ஓப்பன் மாற்றங்கள் அடையும் போது வாய்ப்புகள் மாற்றப்படும். ஆனால் இந்த மாதிரி ஓப்பன் நடக்கும்போது, ஃப்ளாட் ஓப்பன் அப்படிங்கும்போது ஃப்ரெஷ் ப்ரீமியம் சொல்லுவாங்க. அந்த ஃப்ரெஷ் ப்ரீமியமே டிகேவாகத்தான் துவங்கும். ஏன்னா நேற்று முடிவுற்ற விலையில் அருகில் நம்மளுக்கு ஆரம்பமாகும் போது நேற்று ஹோல்டிங் எடுப்பவர்களுக்கு உண்டான மிகப்பெரிய தாக்கம் இந்த இடத்துல ஏற்படாது. அப்போ இந்த இடத்துல என்ன பண்ணணும்னா ஒரு ஃப்ரெஷ் ப்ரீமியமே டிகேல தான் நம்மளுக்கு இருக்கும் அப்படிங்கிறதை முடிவு பண்ணணும். அப்போ இந்த இடத்துல பாருங்க, நம்மளுக்கு 19,700 கால் 750 புட், இதுதான் நம்மளுக்கு அர்த்தமணியாக நம்ம எடுத்துக்க முடியும். அது என்ன நடைபெற்றிருக்கு அப்படிங்கிறதை பார்க்க வேண்டும். இப்போ மார்க்கெட் இருக்கிறது ஃப்ளாட் தான், ஆனால் கால் ஆப்ஷன் புட் ஆப்ஷன் ரெண்டுமே டிகேக ஆயிருக்கும். பாருங்க, 21,700 புட்டு நேற்றைய விலை 96 ரூபாய், இன்னைக்கு 73 ரூபாய் தான் இருக்காங்க. அப்போ என்ன அர்த்தம்? 23 ரூபாய், அதாவது சேஞ்சிங் 22 ரூபாய் இறங்கியிருக்கு, 23% இறங்கியிருக்கு. ஆனால் மார்க்கெட் வந்து 1.01 தான். அப்போது கால் ஆப்ஷன் 21,700 கால் ஆப்ஷன் பாருங்க, அதுவும் 32 ரூபாய் இறக்கம், 17% இறக்கமாயிருக்கு. அப்போது சந்தை ஃப்ளாட்டில் இருந்தாலே நம்மளுக்கு என்ன அர்த்தம்? கால் மற்றும் புட் இது 700ன்னு தேவையில்ல, 750 காலும் பாருங்க 33 ரூபாய் இறக்கம், 21%. அதே 750 புட்டு பாருங்க 21 ரூபாய் இறக்கம், 18%. அப்போ இரண்டுமே, அப்போ ஓப்பன் என்பது ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போ ஓப்பன் அப்படிங்கிற விஷயம் நம்மளுக்கு ஒரு அதிக ஏற்றத்திலேயோ இல்லை அதிக இறக்கத்திலேயோ இருக்கும்போது தான் நம்மளுக்கு கால் ஆப்ஷன் புட் ஆப்ஷனுடைய தாக்கம் மிக அதிகமாக இருக்கும். ஃப்ளாட் ஓப்பன் என்றாலே இரு பக்கமும் கால் புட் ரெண்டுமே டிகே அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறதை முதலில் நீங்கள் இதனை பார்த்து பழக வேண்டும். அப்போ இந்த இடத்துல நீங்க பையரா இருக்கலாமா, ஆப்ஷன் பையரா இந்த இடத்துல இருக்கலாமா? மார்க்கெட் வந்து மாற்றமின்மை இடத்துல இருக்கும்போது இரண்டுமே நம்மளுக்கு இருக்கு, இப்படித்தான் இருக்கு அப்படிங்கும்போது பையர் ஆப்ஷன் பையருக்கு உண்டான வாய்ப்பு 80% இல்லை, 20% எதனால நடக்கலாம். எப்போனா டிகே ஏற்பட்டு முதல் பாகம் இல்லை இரண்டாம் பாகம் நம்மளுக்கு ஒரு வாய்ப்புகள் கொடுப்பதற்கு 80% வாய்ப்புண்டு, 20% அதுவும் வாய்ப்பு இல்லாமல் கூட போகலாம். அப்போ இரண்டாம் பகுதி மிக மிக முக்கியமான பகுதியாக கருதப்படும் அப்படிங்கிறதை முடிவு பண்ணணும். அடுத்தது இப்போ நேரம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 12:20. அதாவது இப்போ சந்தையை நம்மளுக்கு ஆரம்பமாக 3 மணி நேரம் ஆயிடுச்சு. அப்போது ஒரு நாளோட ரேஞ்ச் நம்ம 100 புள்ளி டு 150 புள்ளி நம்ம சொல்கிறோம். அப்போ ஓப்பன் அப்படிங்கிறது 21,727 அப்படின்னு வந்தாச்சு. இப்போ இருக்கிற ஹை 21,748. அப்போ இந்த ஓப்பன் டு ஹை அப்படிங்கிறது நம்மளுக்கு ஒரு 20 புள்ளி ஓப்பன் ஆயிருக்கு. அப்போது 21,748லிருந்து 100 புள்ளிகளை கழித்தா 21,648. அப்போது ஓப்பன் டு லோ 80 புள்ளி இப்படி இருக்கிறதுக்கு வாய்ப்பு. ஆனால் இப்போ லோ என்ன இருக்குது நம்மளுக்கு? 21,684. அப்போ இதற்கும் இதற்கும் உண்டான தொலைவு பார்த்து 40. அப்போ 60 புள்ளிகள் மேல் நோக்கி வரணும். அப்போது ஓப்பன் டு லோ வந்து நம்மளுக்கு 40 புள்ளிகள் அப்படின்னா 100 புள்ளியோட ரேஞ்சில் 40 புள்ளி நம்மளுக்கு கழிச்சுட்டா 60 புள்ளி. அப்போ ஓப்பன் டு ஹை நம்மளுக்கு என்ன ஆகணும்? 21,788 அப்படிங்கிற இடம். அதாவது இந்த லோவிலிருந்து 100 புள்ளிகள் ஆட் பண்ணால் 21,784. அப்போது இப்போ மார்க்கெட் ரேஞ்ச் ஒரு எக்ஸ்பென்ஷன் ஆகணும் அப்படின்னாலே 21,788, 84 அல்லது 21,648க்கு ஒரு வாய்ப்பாக அமையும். இப்போ இருக்கிற ஹை மற்றும் லோவை பேஸ் பண்ணி நம்ம கணக்கீடு பண்ணும் முதல்ல ஹையிலிருந்து கணக்கீடு பண்ணிக்கணும், அதே மாதிரி லோவிலிருந்து கணக்கீடு பண்ணி அப்போ இந்த டைரக்ஷனுக்கு முதலில் வாய்ப்புகள் உள்ளது அப்படிங்கிற அளவுக்கு நம்ம கணக்கீடுகள் செய்யணும். அடுத்தது நம்ம அட்டவணை. அதுக்கு முன்னாடி நம்ம ஸ்பாட்டுக்கும் ஃபியூச்சருக்கும் நம்ம இது போகணும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சந்தை இப்போது ஸ்பாட் வந்து 7.5 இறங்கியிருக்கு, ஃபியூச்சர் வந்து 17. அப்போ நிஃப்டியை விட ஸ்பாட்டை விட நிஃப்டியோட ஃபியூச்சரோட புள்ளிகள் 10%, 10 புள்ளிகள் அதிகமாக, 10% சொல்லிட்டா 10 புள்ளிகள் அதிகமாகவே இறங்கியிருக்காங்க. அப்போ இந்த இடத்துல என்ன ஆகும்னா புட் ஆப்ஷன்ஸோட டைம் வேல்யூ கொஞ்சம் அதிகரித்தும் கால் ஆப்ஷனோட டைம் வேல்யூ என்ன ஆகும்னா கொஞ்சம் குறைந்து இருக்கும். இப்போது நம்மளுக்கு 21,700 அப்படிங்கிற கால் புட்டு நம்மளுக்கு இப்போ அடுத்த மணி 21,750 கால் புட் அடுத்த மணியை நம்ம எடுத்துக்கணும். அப்போ 21,700 புட் ஆப்ஷன் 127 ரூபாய் ஹைனா இந்த 127 கடப்பதற்குண்டான வாய்ப்பு இல்லாத பட்சத்தில் சந்தை 21,573 அப்படிங்கிற இடத்தை கீழ் செல்லாது அப்படின்னு எடுத்துக்கலாம். இது வந்து மேஜர் சப்போர்ட் ரேஞ்ச் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். 21,700 கால் 164 ரூபா இப்போ ஹை வச்சிருக்கிறதுனால இந்த 164 ரூபாயை பிரேக் பண்ணவில்லை அப்படின்னா 21,864. அப்போ இந்த இரண்டுக்கும் இப்போது தற்போது இருக்கிறது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 300 புள்ளிகள். அப்போ 300 புள்ளிகள் ஆவரேஜ்னா ஒரு 150 புள்ளி வரும். அப்போ 21,573 நம்மளுக்கு 150 புள்ளிகள் ஆட் பண்ணுங்க. அப்போ 21,723. அப்போ 21,723க்கு அபோவ் இப்போ சஸ்டெயின் ஆனா என்ன, பிலோ சஸ்டெயின் ஆனா என்ன அப்படிங்கிற அளவுக்கு இப்போ தற்போதைய கணக்கீடு நம்ம செய்ய வேண்டும்.
அப்போது அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா 21,700 புட் ஆப்ஷன் நேற்றைய க்ளோஸ் அப்படிங்கும்போது 21,604, அதே மாதிரி 21,700 கால் நம்மளுக்கு 186 ரூபானா 21,886. அப்போ இதற்குள் சந்தை இருக்க போகிறாங்க. அப்போ இதோட பிரேக் ஈவன் பாயிண்ட்டையும் நம்ம கொண்டு வரணும். அப்போ இதோட பிரேக் ஈவன் பாயிண்ட் கொண்டு வரோம்னா கிட்டத்தட்ட நம்மளுக்கு 604னா 704, 804, அப்போது 200 புள்ளிகள். அப்போ அங்கிருந்து நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா 82, அப்போ 282 புள்ளிகள். அப்போ 282 டிவைட் பை 2 போட்டால் 141 புள்ளிகள் நம்மளுக்கு வரும். அப்போ இதிலிருந்து 141 புள்ளிகளை நம்ம ஆட் பண்ணோம்னா 21,745. அப்போ 21,745 21,723 மிக முக்கிய புள்ளிகளாக கருதப்படும். அப்போ இந்த இடத்துல இருந்து எப்படி சந்தையோட வியாபாரம் நடைபெறுகிறது அப்படிங்கிறதை பார்த்து நீங்கள் ஆய்வுகள் மேற்கொள்ளுங்கள். அப்போ இந்த இடத்துல ஆப்ஷன் செயின் இம்ப்ளைட் வாலிட்டி பார்க்கும்போது நேற்றைய தினம் வந்து ஒரு 10-11 அந்த ரேஞ்ச் இருந்தாங்க. இப்போ சற்று நம்மளுக்கு வந்துட்டு இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி கால் சைடு வந்து இப்போ கொஞ்சம் சற்று அதிகரித்து இருக்கிறதா நம்மளுக்கு தென்படுகிறது. புட் சைடும் ஒரு நேற்று அந்த ரேஞ்சு தான் இருந்தது. நேற்று 15ங்கிற ரேஞ்ச் நம்ம பார்த்த மாதிரி தெரியல. இருந்தாலும் நேற்றைய குறிப்பு யார் எடுத்து வச்சிருக்கீங்களோ அதனை பார்த்து நீங்கள் ஆய்வு செய்யுங்கள். இப்போ பேங்க் நிஃப்டிக்கு, இப்போ பேங்க் நிஃப்டி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு 300 புள்ளியிலிருந்து 500 புள்ளிகள் குறைந்தபட்ச தூரமாக இருக்கணும். அப்போ ஓப்பன் 48,203 அப்படிங்கிறதுனால லோ வந்து 48,134. அப்போ நம்மளுக்கு என்ன பண்ணுறாங்க, ஒரு 70 புள்ளிகள் நம்மளுக்கு கீழே இருக்காங்க. அப்போது ஓப்பன் டு ஹை என்னவா இருக்கணும், அப்போ 230 புள்ளிகள் மேலே இருக்கணும் 300 புள்ளிகளும் போது. அப்போது இந்த லோலிருந்து ஒரு 300 புள்ளிகளை ஆட் பண்ணால் 48,434 மட்டும் குறைந்தபட்ச தூரத்துக்கு நம்ம வரலாம். அப்போ அதற்கு தகுந்த மாதிரி வியாபாரம் இப்போ எப்படி நடைபெறுகிறது அப்படிங்கிறதை ஆய்வு செய்யணும். பேங்க் நிஃப்டியில் அட்டவணை 48,300 கால் 300 புட்டு கொடுத்துருக்குறாங்க. அப்போ இதே போல தான் 48,300, அதனுடைய ஹை 355 ரூபாய். அப்போ 48,655. அதே மாதிரி 48,300 புட் ஆப்ஷன் 350 ரூபாய் அப்படி இருக்கிறாங்க. அப்போ நம்மளுக்கு 47,950. கொஞ்சம் சற்று அனைவரும் மன்னிக்கணும், நம்ம வந்து இதை முதலே கணக்கீடு பண்ணி அதை பார்த்து நம்ம சொல்லலை. இப்போ நம்ம வந்துட்டு ஸ்க்ரீனை பார்த்துட்டே இப்போ உங்களுக்கு பார்க்க பார்க்க என்ன தோன்றுகிறதோ அதைத்தான் நம்ம கணக்கீடு பண்ணி சொல்லிட்டு இருக்கிறோம். இதில் ஏதேனும் குறைபாடு இருந்தால் நீங்களே திருத்தி கொள்ளுங்கள். அப்போது இந்த லெவல் தான் நம்மளுக்கு இம்பேக்டட் பிளேஸாக இருக்குது. அப்போ இதனுடைய ஆவரேஜ் நம்மளுக்கு பார்க்கணும். 355 350னா நம்மளுக்கு 705. அப்போ 705 பாதினா நம்மளுக்கு 360 புள்ளிகள் வரும். அப்போ இந்த லோலிருந்து நம்மளுக்கு பார்த்தீங்கன்னாலும் அப்போ 48,300 அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான புள்ளியாக இருக்குது. அப்போ இந்த இடத்துல க்ளோசிங் பேசிஸில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 48,300 ப்ளஸ் அப்போ 48,673, இந்த பக்கம் வந்துட்டு நம்மளுக்கு 270ன்னு எடுத்துட்டா 48,030. அப்போ இதோட ஜோன் நம்மளுக்கு பார்க்கணும். அப்போ இதோட ஜோன்னா 373, 268, 641. அப்போ 320 அப்படிங்கிறது ஆவரேஜ் வரும். அப்போ இதிலிருந்து 320 நம்ம ஆட் பண்ணோம்னா அப்போ 48,350. அப்போ 48,300 இருந்து 48,350 அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஜோனாக இருக்கும். அப்போ இதனை பார்த்து நீங்கள் ஆய்வு செய்து முடிவு செய்யுங்கள். இதோட ஆப்ஷன் செயின் நம்ம பார்க்கணும். அதே மாதிரி ஸ்பாட்டுக்கும் ஃபியூச்சருக்கும் பார்க்கணும். இப்போ ஸ்பாட்டுக்கும் ஃபியூச்சருக்கும் பார்க்கும்போது நம்மளுக்கு வந்துட்டு கிட்டத்தட்ட 48,302, நம்மளுக்கு 48,643னா ஒரு 300 புள்ளிகள் பிரீமியத்தில் இருக்கிறாங்க. இப்போ பேங்க் நிஃப்டி ஸ்பாட் எவ்வளோ இருக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்கணும். பேங்க் நிஃப்டி ஸ்பாட் 16 புள்ளிகள் ஏற்றம். ஆனால் இப்போ இவங்க ஃப்ளாட்டாக தான் இருக்கிறாங்க. அப்போ ஆப்ஷன் செயின் என்ன சொல்ல வராங்கன்னு பார்க்கலாம். Call side implied volatility கொஞ்சம் அதிகரித்த மாதிரி தோன்றுகிறது. இதை நீங்கள் ஒருக்கா செக் பண்ணிக்கோங்க. இதனை பார்த்து என்ன நடக்கிறது, இனி சந்தையோட பயணம் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறதை முடிவு செய்யுங்கள். இந்த ஆய்வு வந்துட்டு நம்ம 12 மணிக்கு நம்ம ஆய்வு செஞ்சு நம்ம லைவ்ல சந்தையோட ரேஞ்ச் எப்படி இருக்கலாம் அப்படின்னு நம்ம பார்த்துருக்குறோம். இதனை பற்றி உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். இதற்குண்டான ஆதரவு இருந்தால் தொடர்ச்சியாக இந்த நேரத்திற்குண்டான ஆய்வு காணொலிகள் இனி மீண்டும் வரும். அதனால் உங்களுடைய ஃபீட்பேக் ரொம்ப ரொம்ப முக்கியம். மீண்டும் நினைவூட்டல், அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த காணொலி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.